சிலையினை காப்பு கட்டும் திண்புலி நரம்பில் செய்த நலமிகு காப்பு நன்னாண் நாகனார் பயந்த நாகர்குலம் விளங் நாகர்குலம் விளங்கரிய குன்றின் கோலமுன் கையில் சேர்த்தி மலை உறை மாக்கள் எல்லாம் வாழ்த்து எடுத்து இயம்பினார்கள். அந்த வழிபாட்டில் முதல்ல அந்த சிலைக்கு காப்பு கட்டிய பிறகு அது எப்படி காப்பு கட்டினார்கள் அப்படின்னா, புலியினுடைய நரம்பினால் அந்த காப்பு செய்தார்கள். நம்ம போல பகுதிகளில் நூல் எடுத்து அதில் மஞ்சள் தடவி மஞ்சள் கொம்பு, வெற்றிலை முதலானவற்றையெல்லாம் அதில் கட்டி அதை காப்பாக பயன்படுத்துவது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பொதுவாக மஞ்சள் கொம்பாவது காப்பாக பயன்படுத்தப்படுவது. இங்கே நூல் என்பதற்கு பதிலாக புலியினுடைய நரம்பை அந்த நூலாக பயன்படுத்துகிறாங்க. அது சொன்னார், சிலையினை காப்பு கட்டும் தின் புலி நரம்பில் செய்த, புலியின் நரம்பில் செய்யப்பட்ட காப்பினை கட்டுனாங்க. நலமிகு காப்பு, ஆக நலத்தை மிகுதியாக்கின்ற காப்பு. அந்த காப்பு நன்னாள் நாகனார் பயந்த. எனவே வேடர் குலத்தினுடைய தலைவனாகிய நாகன், அவன் பெற்றெடுத்த மகனாராகிய திண்ணனார், நாகனார் பயந்த நாகர் குலம் விளங்க. ஆக அந்த வேடர் கூட்டமானது உலகத்தில் விளங்கி தோன்றும் முகத்தானாக அரிய குன்றின் கோலமுன் கையில் சேர்த்தி. எனவே ஒரு குன்று போல் இருக்கக்கூடிய அவருடைய கையில் அவருக்கும் காப்பு செய்து மலையுறை மாக்கள் எல்லாம் வாழ்த்து எடுத்து இயம்பினார்கள். எனவே அந்த மக்களெல்லாம் விழா தொடங்கப்பட்டதனுடைய அடையாளமாக காப்பு கட்டுகிற பொழுது அவரவர்கள் மகிழ்ச்சியில் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. திண்ணனார் வாழ்க, நாகர் அவருடைய செயல் வாழ்க, வேடர் குலம் வாழ்க என்றெல்லாம் வாழ்த்துக்களை சொல்ல அந்த காப்பு செய்கிற நிகழ்வானது நடைபெற்றது. அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு சொல்றார்.